வணக்கம் பாலு. இனிமேல டிவிகேய யாரும் என்டிகேக்கார ஜாம்பிஸ் எல்லாமே விமர்சனம் பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்லி இந்த சைமன் செபஸ்டி ஒரு அறிக்கை விட்டுருக்காப்படி. ஆரம்பத்துல இருந்தே சொல்லிட்டு இருக்கோம், ஆர்எஸ்எஸ் உடைய அடிப்புடிகள் தொங்கு சதைகள் தான் இந்த என்டிகே, இந்த டிவிகே மற்றும் இன்ன பிற உதிரி கட்சிகள் எல்லாம் சொல்லிட்டு. இவனுங்க என்ன சொல்லுவானுங்கன்னா, எங்க கிட்ட இருக்கக்கூடிய கொள்கையை பார்த்தியா, எவ்வளோ பெரிய கொள்கை தமிழ் தேசியம் அப்படிங்கிறத ஒன்றை வந்துட்டு இந்தியாவில் உலகத்துல யாருமே பேசாத ஒரு மிகப்பெரிய கொள்கை, எங்க கொள்கையோட யாருமே வந்து நெருங்கியே போக முடியாது, அதனால போய் நான் தனியா நின்னுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவன் தனியா தனிப்பாட்டு பாடி தனியா ஆவர்த்தனம் பாடிட்டு இருக்கும்போது, சரி ஓட்டை பிரிக்கிறதுக்கு நீ அங்கிட்டு போய் நின்று பிரிக்க ஒன்னால முடிஞ்சதை பிரி அப்படின்னு சொல்லி முதலாளி சொல்லி விட்டுருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி அவன் பேசிட்டு இருந்தான். ரெண்டாவது, இப்போ வந்திருக்கக்கூடிய டிவிகே இந்த அனில் குஞ்சு சமாச்சாரம் என்ன பண்ணீங்கன்னா இதுவும் தனியா நிக்குது பாருங்க. இந்த தனியா நிக்கிறதுங்கிறதுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த உள்குத்து என்னங்கிறது இதுதான். அப்ப இது நீ தனியா நின்னுக்கிட்டு ஒன்னால முடிஞ்சிருக்கக்கூடிய இந்த ஜென்எக்ஸ் இளைஞர்களுடைய ஓட்டுகளை ஃபுல்லா நீ தனியா பிரி. இதன் மூலமா அங்க காம்படிஷன் வலுவா இருக்கிறது வந்து கொஞ்சம் குறைஞ்சிரும். இந்த கரடு கட்டைகளுடைய ஓட்டை வந்து நம்ம வச்சுக்கிட்டு முன்ன பின்ன வச்சு நம்ம ஓரளவுக்கு உள்ள வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஏடிஎம்கே அப்படிங்கிற ஒரு பழைய கட்சி ஒண்ணு இருந்துச்சு பாத்தீங்களா, எம்ஜிஆர் உருவாக்குன அந்த ஏடிஎம்கே வந்துட்டு இந்த பத்து தோல்வி பழனிசாமி கிட்ட கொடுத்து ஒண்ணும் இல்லாம நாசம் பண்ணி இப்போ டெல்லி தான் அந்த ஏடிஎம்கேவை ஆளக்கூடிய வேலையை செய்யக்கூடிய இடத்துக்கு கொண்டு வந்து மேல இருக்கக்கூடிய இன்ன பிற உதிரி கட்சிகளை ஃபுல்லா ஒருங்கிணைச்சு மிகப்பெரிய ஒரு கூட்டணி, மகாபந்த் கூட்டணியை உருவாக்கி அதன் மூலமாக தமிழ்நாட்டில் உள்ள வந்து உட்காந்துக்கலான்னு ஜண்டா ஊர்பட்ட கனவை காண்டுகிட்டு இருக்கும் போது அந்த கனவுகளுக்கு தீனி போடக்கூடிய விதமா ப்ராப்பரா நம்மெல்லாம் என்ன யோசிக்கிறோமோ அதை ரொம்ப லேட்டா அவனுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்காங்கிறத துரதிருஷ்டவசமான ஒரு உண்மை. ஏன்னா தந்தை பெரியார் சொல்லுவாரு, பார்ப்பானுக்கு எப்பவுமே முன்புத்தி கிடையவே கிடையாதுங்க. இவனுக்கு ரொம்ப டிஃபரெண்டா சிந்திக்கிறேன்னு சொல்லிட்டு பழைய பஞ்சாங்கத்தை தான் அடுத்து பேசுவானுங்க. ஒரு ஒரு படம் ஓட்டுறாங்கன்னா இந்த படத்துல அடுத்த சீன் என்ன வரும்னு அவன் யூகிக்கவே கூடாது, யூகிக்கவே முடியாத அளவுக்கு அவன் வந்து படம் எடுக்கிறவன் தான் சிறந்த திரைக்கதையாளன். அப்படிதான் பாக்கியராஜுடைய படங்கள்லாம் இருக்கும். இவன் என்னடான்னா மண்ணாங்கட்டி மாதிரி படத்தை எடுத்து வச்சுட்டு இருக்கிறான். அடுத்த சீன் வர்றதுக்கு முன்னாடியே இவன் தேட்டரை வச்சு இதுக்கப்புறம் இதுதான்டா வருங்கிற மாதிரி எல்லாம் எந்திரிச்சு ஓடின மாதிரி வந்துகிட்டு இவன் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு சீனும் கே கேடு கெட்ட புளிச்சு போன ஒரு விஷயமா இருக்கு. அதன் அடிப்படையில இவங்க ரொம்ப ஹார்ஸா வந்துகிட்டு ஒருத்தனை ஒருத்தனை அடிச்சு உருண்டுகிட்டு கிடந்தாங்க. இது நம்ம நம்ம ஆளுகளை பார்த்து ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சோம், ரைட்டு நல்ல வேலை நடந்துட்டு இருக்குன்னு சொல்லி டிவிக்கையும் நாதாக்கமா அடி அடிச்சுக்கிட்டு கிடந்தாங்க. இவனுங்க பயங்கரமா இந்த அனில் குஞ்சுக ஃபுல்லா சைமனை போட்டு பொல பொலன்னு பொளந்து அவனுடைய அந்தரங்கம் ஃபுல்லா எடுத்து வெளியில விடவும் இது என்னடா பெரிய பேக் ஃபயர் ஆயிருச்சுன்னு சொல்லிட்டு இப்போ அண்ணன் கட்சி தம்பி கட்சி அப்படின்னு மறுபடியும் ஆரம்பிச்சிட்டான். இடையில வந்துகிட்டு நான் சொல்லி தான் கட்சியை ஆரம்பிச்சான், அவனுக்கு ஒண்ணுமே தெரியாது, நான் தான் எல்லாமுமே, சும்மா அவன் வந்து லேபிள் மாதிரி வந்து நின்றுட்டு இருந்தா போதும், ஒட்டு மொத்தமா டிவிக்கு நான் வந்து செமிச்சு போடுவேன்னு சொல்லி ஆரம்பத்தில் சொல்லிக்கிட்டு இருந்தவன் இப்போ இவங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த மிகப்பெரிய ரசிக பட்டாளம் இருக்கு பார்த்தீங்கல்ல, இந்த ரசிக பட்டாளத்தோட கூட்டத்தை பார்த்து அவனுக்கு நெறி கட்டி போய் உட்காந்துருக்கவும் இங்க இருக்கிறவன் இந்த நாலு பேரும் சேர்ந்து அவன் பின்னாடி போய் இவன் காத்து வாங்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு கூட்ட கூடாரமா உட்காந்துருக்கும் போது என்னடா பண்ணலாங்கும் போது மறுபடியும் இந்த சரண்டர் ஆகக்கூடிய வேலை இருக்கு பார்த்தீங்களா, கேடுகட்ட சரண்டர்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, சோத்துக்காக எதை சொல்றது, மலத்தை தின்றக்கூடிய சரண்டர், அந்த சரண்டர் மறுபடியும் ஆயிருக்கேன். இவன் எத்தனை பேத்துக்கிட்ட தான் மன்னிப்பு கேட்பான்? இவன் கேட்டா வந்து நான் அஞ்சான் அஞ்சான் மன்னிக்க மாட்டேன், மானம் மானமுள்ள தமிழன் வீரமுள்ள மண்டியிடாத மனம் என்னென்னமோ சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இதெல்லாம் சொல்லுவாங்க. ஆனா மொத்தம் ஆளா மண்டியிடக்கூடிய மண்டியிட்ட வரலாறு தான் இந்த சைமன் செபஸ்டியோட வரலாறு. அதுக்கு இவ ரொம்ப தூரம்லாம் போக வேண்டியதில்லை. கோர்ட்ல ஒரு நடிகையுடைய பிரச்சனை எந்த அளவுக்கு இருந்துச்சு, அதுக்கு எப்படி மண்டிப்பு மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டாங்கிற கேடுகெட்ட வேலையெல்லாம் இவனுக்கு ஒரு அரசியல் ஒரு கேடாங்கிறதான் இப்ப விஷயம். ஆனா மறுபடியும் வந்துகிட்டு என்ன சொல்லியிருக்கான்னு கேட்டீங்கன்னா, இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பெரியாரை தூற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பெரியாரை கையில் எடுத்துட்டு ஈவே ராமசாமி பெரியாரை எனக்கு மண்ணுன்னு சொல்லவும் நல்லா தரமா வச்சு தந்தை பெரியார் திராவிடர் கழகம் எடுத்துட்டு வந்து இவனை அடி அடின்னு அடிச்சு உரிக்கவும் இப்ப அதுலயும் இவனுக்கு கொஞ்சம் நெறிகட்டி போய் உட்காந்துருக்கிறான். என்னடா கேட்டா நம்ம என்ன வேணாலும் பேசிட்டு போலாம், எவனும் நம்மளை கண்டுக்க மாட்டாங்க, பெரிய தலைவர்கள் நம்மளை புறக்கணிக்கும் போது நம்ம நிறைய ஜனஸ் இளைஞர்கள்ட்ட கொண்டுட்டு போய் எல்லாத்தையும் சேர்த்து பெரியாரை இங்க வந்து ஒண்ணுமில்லாம ஆக்கிடலாம்னு சொல்லி ஆர்எஸ்எஸ் போட்டிருக்கக்கூடிய திட்டத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம செஞ்சு நாசம் பண்ணி விட்டுருவோம் அப்படிங்கிற ஒரு பிளானை வந்துக்கிட்டு இவன் செய்யவும் அதற்கு இவன் தூக்கிட்டு வரக்கூடிய ஆள் யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த பாரதி. பாரதியை கொண்டு பார்ப்பனர்கள் எல்லாமே சீர்திருத்தவாதின்னு சொல்லி யாரை எடுத்துட்டு வருவாங்க கேட்டீங்கன்னா இந்த பாரதியார் தான். அதுவும் இந்த பாலச்சந்தர்ங்கிற ஒரு இயக்குனர் இருக்கார் பாத்தீங்களா, அவர் தான் வந்துகிட்டு இங்க என்ன பண்ணுவார், பாரதியை தான் கொண்டு வருவாரு. ஆனா பாரதி ஒரு ஒன்னா நம்பர் ஆர்எஸ்எஸ், அந்த கால ஆர்எஸ்எஸ் உடைய சித்தாந்தங்கள் சிந்தனைகள் எப்படி இருந்துச்சோ அதோடைய வெளிப்பாடு தான் பாரதியுடைய செயல்பாடுகள் எல்லாங்கிறது. திராவிடருக்கு வந்ததுக்கு பிறகுதான் பாரதியின் ஆய்வுகள்னு சொல்லி ஆ இரா வெங்கடாச்சலபதி அவர் ஒண்ணு திராவிடர் கழகத்துக்காரர் இல்ல, அவர் பாரதியுடைய ப படைப்புகளை ஃபுல்லா ஆய்வு பண்ணி வச்சிருக்கும் போதுதான் இவருடைய கேடுகட்ட விஷயம் ஃபுல்லா வெளியில வரும் போது பார்ப்பான் பயன்படுத்தக்கூடிய ஒரு பார்ப்பன ஆயுதம் தான் பாரதி சீர்திருத்த ஆயுதம். அந்த ஆயுதத்தை இந்த பார்ப்பன அடிமை இருக்கு பாத்தீங்களா, அடிமையிலும் அடிமை பார்ப்பானிடம் வாங்கி குடிக்கக்கூடிய ஒரு அடிமை வந்துட்டு மறுபடியும் பாரதி எடுத்துட்டு வந்துட்டு அதற்கு ஈக்குவலைஸா என்ன பண்றோம்னா பெரியார இழிவுபடுத்தக்கூடிய ஈவேராவுடைய இருப்பும் துருப்பும் என்னமோ சொல்லி இப்போ ஒரு இது பண்றானா. நீ போடுறா முதல்ல, நீ திருச்சியில போடு, பின்னாடியே நீங்க நம்மளும் வந்து உன்னை போட்டு பொல பொலன்னு பொழக்கிறது தான் அடுத்த வேலைங்கிறது நமக்கு என்ன சொல்றது, நம்மளோட முக்கியமான வேலை. ஏன்னு கேட்டா இப்ப இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு பெரியார்னா யாருங்கிறத சொல்லி நம்ம போய் கொண்டுட்டு போய் சேர்க்கணும்ல. தனிப்பட்ட முறையில பெரியார் அப்படி இப்படி சொன்னோம்னா எவனும் கேட்க மாட்டான். பெரியாரை இந்த மாதிரி அவதூறு பண்ணுவதன் மூலமாக, தூற்றுவதன் மூலமாக நமக்குள்ள இருக்கக்கூடிய வீரியம் மிக பெருசா எழும் போதுதான் இன்னும் வீரியமாக தந்தை பெரியாருடைய கருத்துக்களை கொண்டு கொண்டு போய் சேர்க்க முடியும் அப்படிங்கிற சூழ்நிலை வரும்போது நேத்திக்கே ரோட்டுக்கரில் உட்காந்து பிச்சை எடுக்க ஆரம்பிச்சிட்டான், காசு கொடு காசு கொடுன்னு. இவனுக்கு சொக்கனுக்கு சட்டி அளவு, இவனுக்கு பானை அளவுன்னு பழைய பழமொழி இருக்கு. அந்த மாதிரி இவனுக்கு தேவை காசு. அந்த காசுக்காக பார்ப்பன குலத்தொழிலுக்கு பார்த்தீங்களா, அந்த குலத்தொழில் என்னங்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த குலத்தொழிலை செய்யறதுக்கு கொஞ்சம் கூட கூச்சமே படாத ஒரு கேடுகட்ட ஜென்மம் தான் இந்த ஜென்மம். நேற்று மீடியால வந்து பிச்சை எடுக்க வந்துருச்சு, காசு கொடுங்க காசு கொடுங்கன்னு. ஒரு நாய் மதிக்கல இந்த நாயை. அதனால இப்ப டிவிகே போட்டு அடிச்சோம்னா உள்ள இருக்கிற நாலு பேரும் பிச்சுக்கிட்டு வெளியில போயிடுவான். கடைசியில இவனும் இவன் பொண்டாட்டி இவன் பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு அல்லு சொல்றாங்க பாத்தீங்களா, ஒரு ரெண்டு மூணு பேரு, இவனுங்க மட்டும்தான் அதுல மிச்சமாவாங்க தெரியவும் உடனே நாதாக்காவில் இருக்கக்கூடிய தம்பிகள் யாரும் டிவிகேயை விமர்சனம் பண்ணக்கூடாதுன்னா அங்க எவன்டா இருக்கான்? தேட்டர்ல எவனுமே இல்லை, தேட்டர்ல இவன் மட்டும்தான் உட்காந்துருக்கிறான். அப்ப எல்லா பேரும் போய் சேர்ந்துட்டான். அதெல்லாம் இவன் ஒரு அறிக்கையை போட்டுக்கிட்டு மறுபடியும் கீழே விழுந்தாலும் என் மீசையில மண்ணு ஓட்டல பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட இருப்பை இங்க தமிழ்நாட்டில் இருக்கிறதுக்கு என்னென்னமோ செஞ்சு பார்க்கறான். இன்னைக்கு அட்ரஸ் இல்லாத ஒரு பூச்சி யாருன்னு கேட்டா இந்த சைமன் செபஸ்டி தான். ஆனா அதுக்கு வாயெல்லாம் மொத்தமா என்ன இருக்குன்னா விசப்பல்லு. அந்த விசப்பல்ல புடுங்கிறதான் தந்தை பெரியாரோட பெரியாரிஸ்டுகளுடைய சோசியலிஸ்டுகளுடைய வேலை. அதனால மறுபடி மறுபடியும் அது விசப்பல்ல வந்து பதிக்கிறதுக்கு ஏதாவது வந்துச்சுன்னா அந்த பல்லை எடுக்கிறதா நம்மளோட வேலையா இருக்கும். அதன் அடிப்படையில இந்த கேடுகெட்ட இந்த எச்ச வந்துகிட்டு இன்னைக்கு டிவிக்கோட போய் யாரும் விமர்சனம் பண்ணாதீங்கன்னா உன்னை விட மாட்டாங்க. ஏன்னா உன் கும்பல் வந்து ஜாம்பிஸா இருக்குன்னா அவங்க கும்பல் வந்து ஒன்னா நம்பர் தற்குறி. உன்னையோட பேச்சை கேட்கறதுக்கெல்லாம் அவன் ஆள் கிடையாது. இன்னும் போட்டு தரமா உன்னை பொழப்பான். பொழக்கிறது வரைக்கும் நீ இங்க இருக்கக்கூடிய அட்ரஸே இல்லாம நாக்பூருக்கு ஓடி போய் அங்க கேட்டு வாசல்ல ஏதாவது ஒரு போடக்கூடிய எலும்பு துண்டை கடிச்சிட்டு அங்கிட்டே கிடந்து சாகக்கூடிய வேலையை தான் நீ செய்ய வேண்டிய சூழ்நிலை வரும். அது வரைக்கும் உன்னைய ஓரங்கட்டி ஓட விடுறதுதான் எங்களுடைய வேலை.